வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஏக்கர் அறுபத்தி நாலு சென்ட்டுங்க, இளங்கன்னுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூளவாடியிலேருந்துங்க ஒரு பதினாலு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வரணும் பூமிங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த இளங்கன்னுக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வயசு ஆச்சுங்க. எல்லாமே நாட்டு தென்னங்கன்னுங்க. பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரணுங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி வச்சுக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிராவல் போட்டு இங்கே தடம் போட்டு வச்சுக்கிறாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிணறுங்க. ஒன்று தனி கிணறுங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ரெண்டு தனி சர்வீஸ் இருக்குதுங்க. அதுபோக வந்து ஒரு கூட்டு கிணறு, கூட்டு சர்வீஸ் வந்துருங்க. ரெண்டு போர்வெல்லுங்க தனியாக வந்துருங்க. உங்களுக்கு அந்த போர்வெல் பார்த்தீங்கன்னா சப்பில் தான் ஓடிட்டு இருக்குதுங்க. ஒரு போர்வெல் பார்த்தீங்கன்னா மோட்டர் மாட்டலிங்க. ஏன்னா அந்த ஒரு தனி கிணறுலேயே பார்த்தீங்கன்னா காடு ஃபுல்லாக பாஞ்சிட்டு இருக்குதுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபுல்லாகவே வந்து வாழை போட்டிருந்தாங்க, இப்போ தான் எடுத்துட்டாங்க. உங்களுக்கு எட்டு ஏக்கரா பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் போட்டிருக்கிறாங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆள் தங்குற மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன வீடு ஒன்று இருக்குதுங்க. உங்களுக்கு லேண்ட் பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி வந்துடுங்க. கிணறு பார்த்தீங்கன்னா ஜலமூலையில் இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு தென்னங்கன்னுங்க. வயசு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒரு வயசு ஆச்சுங்க. உங்களுக்கு தாராபுரத்துலேருந்து கரெக்டாக ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வரணுங்க. உங்களுக்கு இந்த மொத்தம் வந்து எட்டு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு நாலு ஏக்கர் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. நாலு ஏக்கரை பிரித்து வாங்குற அப்படின்னா ஒரு கிணறு சர்வீஸோடு வாங்கிக்கலாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிணறுங்க, ரெண்டு போர்வெல்லுங்க, மூணு சர்வீஸ் வந்துருங்க. அதில் வந்து ஒரு சர்வீஸ் வந்து கூட்டு சர்வீஸுங்க, கிணறு ஒன்று வந்து கூட்டு கிணறு வந்துருங்க. ரெண்டு தனியாக வந்துருங்க போர்வெல்லுங்க. இது தனி கிணறுங்க. தனி பேர் மேலே இருக்குங்களா. இது போர்வெல்லுங்க, சப்பில் ஓடிட்டு இருக்குதுங்க. கிணறு பார்த்தீங்கன்னா ஜலமூலம் வந்துருங்க. ஜலமூலம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழுத்த மாதிரி வந்துருங்க. வாஸ்துக்கு வந்துருங்க பூமிங்க. மொத்த ஏரியா வந்து எட்டு ஏக்கர் அறுபத்தி நாலு சென்ட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிணறுங்க, ரெண்டு போர்வெல்லு, மூணு சர்வீஸ் வந்துருங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்த ஏக்கரை பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கர் அறுபத்தி நாலு சென்ட்டுங்க. ஒரு ஏக்கரின் விலை வந்து முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பர் கால் பண்ணி நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.